வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
தூத்துக்குடி வ. உ. சி. கல்லூரி தமிழ்த்துறை முத்தமிழ் மன்றம் சார்பில் உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் கொண்டாடப்பட்டது. வ. உ. சி. கல்லூரியில் நடைபெற்ற உலக தாய்மொழி நாள் நிகழ்வு கல்லூரி முதல்வர் முனைவர் சோ. வீரபாகு அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்டது. இவ்விழாவில் ஆசிரியரும் எழுத்தாளருமான தமிழ்ச்செம்மல் நெய்தல் அண்டோ தமிழ் வளர்த்த தூத்துக்குடி என்ற தலைப்பில் உரையாற்றினார். அப்போது அழிந்து போன மொழிகள் பற்றியும் தமிழ்மொழி குறித்தும் பேசினார். மேலும் தமிழில் முதன்முதலில் அச்சிடப்பட்ட தம்பிரான் வணக்கம் நூல், புன்னைக்காயலில் அச்சு வடிவம் கண்ட அடியார் வரலாறு நூல் உள்ளிட்ட நூல்களை காணொளி வாயிலாக காட்சிப்படுத்தி மாணாக்கருக்கு விளக்கினார். இந்நிகழ்வுக்கு வந்தோரை தமிழ்த்துறை தலைவர் இணைப்பேராசிரியர் முனைவர் சே. சாந்தி வரவேற்றார். பேராசிரியை முனைவர் தே. சந்திரா நன்றி கூறினார். நிகழ்வை பேராசிரியை பொன். கனகா தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்வில் பேராசிரியர்கள் முனைவர் அ. அமுதா, முனைவர் தே. சந்திரா, க. சிரஞ்சீவி, பொன். கனகா, முனைவர் சி. ஜாக்சன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட வ. உ. சி. கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். விழாவில் உலக தாய்மொழி தின உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூரில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் பிப் இருபத்திரண்டு ஞாயிற்றுக்கிழமை கோலாகலமாக நடைபெற உள்ளது. இதற்கான யாகசாலை பூஜை நேற்று வியாழக்கிழமை பிப்ரவரி பத்தொன்பது மாலை ஆறு மணியிலிருந்து துவங்கியது. தேனி மாவட்டத்தில் பழமையும் சிறப்பும் பெற்றது செப்பேடு புகழ் அரிகேசநல்லூர் என்று அழைக்கப்படும் சின்னமனூர் கோவில் மாநகரமான சின்னமனூரில் லட்சுமி நாராயண பெருமாள் திருப்பதியில் கையை கீழ்நோக்கியும் காஞ்சியில் ஆசி வழங்குவது போன்றும் இருப்பார். இந்த கோவிலில் சுமார் பத்து அடி உயரத்தில் கன்னி தானம் செய்வது போன்ற தான கஸ்த கோலத்தில் நின்றுள்ளார். பெருமாளின் காலடியில் ஆஞ்சநேயர் இருப்பது தனி சிறப்பு அம்சம் ஆகும். பல ஆண்டுகளுக்கு முன் இங்கு ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி அமைத்தது. அவரை பிரதிஷ்டை செய்ய உத்தேசித்திருந்த நாளில் எண்பது வயது முதியவர் கோயிலுக்கு வந்து இங்குள்ள பாக்கு மரத்தில் ஏறி ஆவேசத்துடன் கூச்சலிட்டார். அவரை சமாதானம் செய்து கேட்டபோது, நான் பெருமாள் காலடியில் இருக்க ஆசைப்படுகிறேன், என்னை இடமாற்றம் செய்யாதீர்கள் என்று கூறியுள்ளார். எனவே ஆஞ்சநேயரை இடமாற்றம் செய்யாமல் பெருமாள் காலடியிலே வைக்கப்பட்டார்.
நாமக்கல் மாவட்டத்தின் குடியிருப்பு பகுதிகளில் கோழிப்பண்ணை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இளம் விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அடுத்த ஆரியூர் அருகே பெரமாண்டம்பாளையத்தில் குடியிருப்புக்கு அருகில் அரசு விதிமுறைகளை மீறி கோழிப்பண்ணை அமைக்க முயற்சி செய்து வருவதைக் கண்டித்தும் அரசு அனுமதி வழங்கக் கூடாது என கூறியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இளம் விவசாயிகள் சங்கத் தலைவர் சவுந்தர்ராஜன் தலைமையில் விவசாயிகள், கிராம மக்கள் முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.